அன்பே சிவம், சிவாய வாழ்க. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை ஆதிபராசக்தி சுரூபமாக விளங்கக்கூடிய அறம் வளர்த்த நாயகி உடனுறை கொல்லிமலை அறப்பளீஸ்வரரின் ஆசீர்வாதத்தோடு சேலம் மாவட்டம் கெங்கவல்லி வட்டம் நாகியம்பட்டி கிராமத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ ராஜ ருத்ரகாளி அம்மன் ஆலயத்தில் ருத்ர நாகாத்தம்மனுக்கு வருகின்ற 4/8/2025 திங்கட்கிழமை ஆடி மாதம் 19ஆம் நாள் காலை 6 மணியிலிருந்து சிறப்பு யாக வேள்வி தொடங்கி 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள்ளாக ருத்ர நாகம்மாவிற்கு வளையல் அணி திருவிழாவானது நடக்க இருக்கின்றது. ஆன்மீக அன்பு பக்த கோடிகள் அனைவரும் அழைத்தால்தான் வர வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லாமல் ஆலயத்திற்கு சென்று ருத்ரகாளி அம்மனின் ஆசி பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு ஆலயத்திற்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இன்றும் என்றும் தேசிய இந்து திருக்கோவில் கூட்டமைப்பு மாநில செயலாளர் கொல்லிமலை அகோரி மணி தலைமையிலும் நாகியம்பட்டி இதய நிலா நண்பர்கள் குழுவினர்கள் தலைமையிலும் வெகு சிறப்பாக வளையல் அணி திருவிழா நடக்க இருக்கிறது. அனைவரும் வாரீர்.